அனைவருக்கும் வணக்கம். நேபாளில் ஜென்சி போராட்டம் செப்டம்பர் 8 தொடங்கி ஒரு மிகப்பெரிய விஷயங்களை வந்து இன்னைக்கு அங்க நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் பேசக்கூடிய விஷயமாவும் இன்னைக்கு அது மாறி இருக்கு. ஏன்னா செப்டம்பர் 5 சமூக வலைத்தளங்கள் நேபாளில் வந்து தடை செய்யப்படுது. அதை தொடர்ந்து செப்டம்பர் 8ஆம் தேதி அங்க ஒரு போராட்டம், மிகப்பெரிய சமூக வலைத்தளங்கள் ஏன் தடை செய்யப்பட்டுச்சுன்ற அடிப்படையில மிகப்பெரிய போராட்டம் நடக்குது. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 19 பேர் சுட்டு கொல்லப்படுறாங்க. மிகப்பெரிய வன்முறையாக வெடிச்சு நாடாளுமன்றங்கள்லாம் எரிக்கப்படுறது அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய பிரதமர், முன்னாள் பிரதமர் வீடுகள்லாம் எரிக்கிறது, அமைச்சர்கள்லாம் வந்து தாக்கப்படுறதுன்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வன்முறையாக வெடித்து அடுத்த நாளே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய பிரதமர் பதவி விலகுறாரு. ஒரு சில நாட்கள்லயே இன்னைக்கு ஒரு இடைக்கால அரசாங்கம் இன்னைக்கு வந்து நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். இப்படி மிகப்பெரிய விஷயங்களை நம்ம அண்டை நாடான நேபாளில நடந்திருக்கு. அது குறித்து அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குறிப்பா இந்த போராட்டத்துல தலைமை தாங்கிய நபர்கள் யாருன்னா ஜென்சி தலைமுறை அப்படிங்கிறது தான். அப்ப இந்த ஜென்சி தலைமுறை இந்த போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்துனது அப்படிங்கிறதுனால எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, ஜென்சி தலைமுறைனா யாரு, இவங்க யாரு அப்படின்னு சொன்னா சமூக வலைதளங்கள் இருக்கக்கூடிய நபர்கள், வெறும் வந்து இன்ஸ்டாகிராம்லயும் இல்ல வாட்ஸ்அப்லயும் இந்த மாதிரி வந்து பதிவுல போடுறவங்க, எப்பவுமே செல்லுல இருக்கிறவங்க அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்லி இந்த போராட்டத்தை வந்து கொச்சைப்படுத்துறது அப்படிங்கிறதும் நடக்குது. நீங்க வலைதளங்களை பாத்தீங்கன்னு சொன்னா Facebookல கூட, ஓ சமூக வலைதளங்களை தடை செஞ்சுட்டா இவ்வளவு பெரிய போராட்டம் வெடிக்குமா, இந்த அளவுக்கு வந்து வன்முறை எல்லாம் வெடிக்குமான்னு சொல்லி சாதாரணமாக ஒரு சைக்காலஜிஸ்ட் கூட ஒரு பதிவு போடுறதெல்லாம் பார்க்க முடியும். இப்ப அந்த அளவுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு ஜென்சி அப்படின்னு சொன்னா ஒரு அந்நியமா பாக்குறது, ஏதோ ஜென்சி அப்படின்னு சொன்னா இந்த தலைமுறை, இந்த தலைமை பற்றிய ஒரு அந்நியமான பார்வை அப்படிங்கிறது வந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு யதார்த்தமான உண்மையா இருக்கு. அது இங்கேயும் வந்து வெளிப்படுது அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஜென்சினா ஒண்ணும் கிடையாதுங்க. ஜென்சினா 1997ல இருந்து 2012 வரைக்கும் பிறந்த அந்த பிள்ளைகளை தான் நம்ம ஜென்சின்னு சொல்றோம். அப்ப இதே மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலயும் இருக்கிறவங்க அந்த ஜென்ரேஷனுக்கு ஒரு பேர் இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கும் ஜென் ஆல்பா அப்படின்னு சொல்றாங்க. இப்படி வந்து ஒரு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளம் தலைமுறையை சொல்லக்கூடிய ஒரு ஆங்கில வார்த்தை தான் அது, அவ்வளவுதான். அதை தாண்டி அதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படிலாம் கிடையாது. இது வந்து இப்போ பேசு பொருளா இப்பதான் அதை பேசுறாங்க அப்படிங்கிறதுனால ஒரு அந்நியமா பாக்குறது, ஏற்கனவே இருக்க ஒரு ஜென்ரேஷன் கேப்ல பொறுத்துறதுலாம் நடக்குது. ஆனா உண்மையில் என்ன, குறிப்பா நீங்க வரலாற்றுல எடுத்துக்கலாம், பல்வேறு காலங்கள் எடுத்துக்கலாம், இல்ல இப்ப சமகாலங்களும் எடுத்துக்கலாம், பல்வேறு போராட்டங்கள் முன்னிக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இளம் தலைமுறை தான், யங்ஸ்டர்ஸ் தான் வந்து எதிர்த்து கேட்கறாங்க அப்படிங்கிறது சொல்றாங்க, எதிர்த்து கேட்கறாங்க. அப்ப வந்து இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய நீட் எதிர்ப்பு போராட்டமா இருக்கட்டும், இல்ல அக்னிபாத் போராட்டமா இருக்கட்டும், மோடி எதிர்த்த பல்வேறு போராட்டங்கள்ல பல்வேறு வர்க்கங்கள் போகும்போது கூட நின்று போராடக்கூடியவர்களாம் இளம் தலைமுறை இருக்கிறாங்கன்னு நம்ம பாக்குறோம். ஏன்னா வெவ்வேறு நாடுகள்ல, குறிப்பா கென்யா தொடங்கி சவுத் ஆப்பிரிக்கால இருந்து இல்ல சமீபத்தில் நடந்த எழுச்சி இலங்கையா இருக்கட்டும், வங்கதேசமா இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையும் கணிசமாக பங்கேற்றவர்கள், அதை வந்து முன்னெடுத்தவர்கள் யாருன்னு சொன்னா இந்த இளைஞர்கள் தான், இளைய தலைமுறை தான். அப்ப அதை பற்றி பார்க்காம ஒரு அந்நியமாக இல்லைன்னா அதை பத்தி ஒரு இழிவாக பேசுவது அப்படிங்கிறது வந்து ஒரு தரப்பு செய்யறாங்கன்னு தான் பாக்குறோம். இன்னொரு தரப்பு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த போராட்டங்களை முற்றிலுமா வந்து ஒரு சதி அப்படிங்கிற மாதிரி பாக்குற போக்கு வந்து இருக்கு. இப்ப ரெண்டா பாக்குறது அப்படிங்கிறதா நடந்துட்டு இருக்கு. ஆனா உண்மையில என்ன நடந்தது, எதுவுமே இல்லாம ஒரு போராட்டம் வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்ப வந்து நம்ம நேபாளை பற்றிய கடந்த கால வரலாறு என்ன, இல்ல இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு சேர்ந்து பார்த்தாதான் இந்த ஜென்சி போராட்டம் சரியா தப்பா, ஏன் அது வெடிச்சது அப்படிங்கிறது சேர்த்து புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.
நேபாள் அப்படிங்கிறதே வந்து கடந்த காலங்கள்ல போராட்டங்கள் நிறைந்த நாடு அப்படிங்கிறதுதான். தொடர்ச்சியான போராட்டங்கள். நீங்க நேபாளில கிட்டத்தட்ட 240 ஆண்டுகள் அங்க வந்து மன்னராட்சி அப்படிங்கிறது வந்து நடக்குது. அந்த மன்னராட்சி எதிர்த்த போராட்டங்கள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருந்திருக்கு. ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை மிகப்பெரிய எழுச்சியும் போராட்டமும் அங்க நடந்துகிட்டே இருக்கு. இப்படி நடந்ததன் வாயிலாக பல்வேறு மாற்றங்களையும் அங்க வந்து நடந்தேறி இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். மன்னராட்சி எதிர்த்த போராட்டங்கள்ல நீங்க வந்து முதல்ல வந்து ஒரு சீர்திருத்தமா சில விஷயங்களை செய்யறது, குறிப்பா வந்து பஞ்சாயத்து வச்சுக்கலாம். அந்த பஞ்சாயத்துனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனா மக்கள் போராட்டங்களும் எழுச்சிகளும் அதிகமாகும் போது அதை வந்து மட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இடைக்காலமா ஒரு பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லி மன்னர்கள் வந்து கொண்டு வந்ததெல்லாம் நடந்தேறியது. அதற்கு பிறகு அதை அடுத்தும் பல்வேறு போராட்டங்கள் நடக்குது. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்க, இந்த மன்னராட்சியும் வச்சுக்கிட்டு கூடுதலா வந்து ஒரு கான்ஸ்டியூஷன்ற மாதிரி ஒரு ஒப்புக்கு ஏற்படுத்தி அதையும் வந்து அமுல்படுத்துறாங்க. அதுலயும் மக்களுக்கு எந்த ஒரு விடிவும் ஏற்படல. அதை எதிர்த்த போராட்டங்களும் வந்து தொடர்ச்சியா நடக்குது. மீண்டும் அதுலயும் ஒரு மாற்றம் வந்து நிறைவேறுது. அந்த மாற்றம் என்ன அப்படின்னு சொன்னா, சர்வாதிகாரம் மூலியமாக எல்லாத்தையும் ஒடுக்குறது அப்படிங்கிறதுதான் நடந்தேறுது. அதற்கு பின்னாடி அப்படின்னு சொன்னா மாவோயிஸ்டுகள் தலைமையில அங்க வந்து ஒரு ஆயுத போராட்டம் அப்படிங்கிறது முன்னெடுக்கப்படுது. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக 1996ல இருந்து 2006 வரைக்கும் மாவோயிஸ்டுகள் தலைமையில ஆயுத போராட்டங்கள் முன்னெடுத்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் உயிரை கொடுத்து அந்த மன்னராட்சியை தூக்கி எறிந்த ஒரு மிகப்பெரிய புரட்சி, உலகத்திலேயே சமகாலத்தில் நடந்த ஒரு புரட்சி வந்து நேபாள நடந்தேறிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு புரட்சி, இத்தனை ஆயிரம் மக்கள் உயிரை கொடுத்து அங்க வந்து மன்னராட்சியை தூக்கி எறிகிறாங்க. ஆனா தூக்கி எறிஞ்ச உடனே அங்க வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் வந்து நிறுவப்பட்டுருச்சா அப்படின்னா நிறைவேறல. அதற்கு பல்வேறு உலக சூழலும் காரணமா இருக்கு. India போன்ற நாடுகள் அண்டை நாடுகளா இருந்துட்டு அங்க ஒரு கான்ஸ்டியூஷனே வந்துடக்கூடாது அப்படிங்கறதுல இவங்க வந்து ரொம்ப தெளிவா இருந்தாங்க. ஏன்னா ஒரு கான்ஸ்டியூஷன் வந்துருச்சு அப்படின்னா அந்த அடிப்படையில தான் நேபாளை அணுகக்கூடிய ஒரு தேவை வந்து உங்களுக்கு ஏற்பட்டுரும். இப்படி வந்து ஒரு அடிமை போல இல்ல தன்னுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் போல இவர்கள் வந்து அரசியல் ரீதியாகவும் பொருளாதாரையும் கையாள முடியாது என்ற ஒரு சூழல்னாலே இவங்களுமே பல்வேறு விதங்கள்ல வந்து நெருக்கடிகளை வந்து கொடுக்குறாங்கன்னு நம்ம பாக்குறோம். அதன் விளைவா நீங்க கிட்டத்தட்ட ஒரு 8-9 ஆண்டுகள் நீண்ட போராட்டத்தின் பிறகுதான் அங்க ஒரு கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது, ஒரு அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது வந்து இயற்றப்படுது. இப்படி தலைமை தாங்கிய அந்த மாவோயிஸ்ட் கட்சி பின் அதுக்குள்ள வந்து ஒரு பிளவு அப்படிங்கிறது ஏற்படுது. அதுல ஒரு கும்பல் ரொம்ப ரொம்ப வந்து பிழைப்புவாதமாக சீரழிஞ்சு பின்னாடி மொத்தமா இந்த நாடாளுமன்ற பாதையில போய் மூழ்கிறாங்கன்னு பாக்குறோம். அதுல இன்னொரு தரப்பு அதை எதிர்த்து போராடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை
நாடாளுமன்றத்துக்குள்ள நின்று போராட முடியாது, மக்கள் போராட்டங்களை தெருவில் நின்று தான் கட்டமைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க முன்வைக்கிறாங்க. ஆனால் அது வந்து நடைமுறைக்கு போகல. இந்த கும்பல் அப்படிங்கிறது ஆட்சி அதிகாரத்தை அவங்க வந்து நிறுத்திக்கிறாங்க அப்படிங்கிறதும், நாடாளுமன்ற வழியிலேயே இந்த விஷயங்கள் எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறதும் அரசியல் ரீதியாக நேபாளத்தில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இப்படி ஆட்சிக்கு வந்த இவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. கிட்டத்தட்ட இதெல்லாம் நடந்து முடிஞ்சு 17 ஆண்டுகள் வந்து முடிஞ்சிருச்சு. 17 ஆண்டுகள்ல 14 முறை ஆட்சி மாற்றப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம், நிலையற்ற ஒரு தன்மை அப்படிங்கிறது வந்து அங்க இருக்கு அப்படிங்கிறது. ஸ்திரத்தன்மை இல்ல. ஏன் இல்ல? இப்படி ஆட்சிக்கு வந்தவர்கள் மக்களுக்கான விஷயங்களை செஞ்சாங்களா அப்படின்னா இல்ல. அங்க ஊழல், பல்வேறு ஊழல்கள் வந்து வெளிவருது. இப்படி அங்கிருந்த நேபாள காங்கிரஸை எதிர்த்து பல்வேறு போராட்டங்களை செஞ்சுதான் மாவோயிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு வருது. ஆனால் பின்னாடி என்ன பண்றாங்க அப்படின்னா பிழைப்புவாதமாக அவர்களோடு சேர்ந்து கொண்டே அங்க ஆட்சி அமைக்கிறாங்க. நேபாள காங்கிரஸ், அங்க நேபாள ஒருங்கிணைந்த மார்க்சிய லெனினிய கட்சி, இவர்கள் நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி மாவோயிஸ்ட் மையம், இந்த 3 கட்சிகள் தான் இங்க பிரதானமாக இப்ப ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளா இருக்காங்க. இப்ப இந்த போராட்டம் நடந்த போது அங்க வந்து சர்மா அப்படிங்கிற தலைமையில தான் அங்க மார்க்சிய லெனினிய கட்சியின் தலைமையில தான் அங்க ஆட்சி வந்திருக்கு. இப்படி ஒரு ஸ்திரத்தன்மையற்ற ஆட்சி அப்படிங்கிறது அங்க நடந்துகிட்டு இருக்கு. என்ன நடக்குது? இவர்கள் ஒரு கட்சி ஒரு ஊழல் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டு மக்கள் மத்தியில போராட்டங்கள் வெடிச்சது அப்படின்னு சொன்னா உடனே அதை இறக்கிட்டு இன்னும் 2 பேர் சேர்ந்துட்டு ஆட்சியை வந்து அமைக்கிறது. இப்படி மாத்தி மாத்தி இவங்க 3 பேருக்குள்ளேயே ஆட்சியை கைப்பற்றுறது அப்படிங்கிறது தான் இந்த 17 ஆண்டுகளாக நடந்திருக்கு. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி செய்து மன்னராட்சியை வீழ்த்தி மக்கள் வாழ்வில் எந்த விடிவும் ஏற்படலை அப்படிங்கிறது தான் இந்த 17 ஆண்டு காலத்தில் அந்த மக்களுடைய யதார்த்தமான வாழ்க்கை. நம்ம ஏற்கனவே சொன்னோம், நேபாள் அப்படிங்கிறது ஒரு சின்ன நாடு. கிட்டத்தட்ட Tamilnadu ஐ வந்து ஒப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா அதை விட ஒரு சிறிய நாடு அப்படிங்கிறது தான். மக்கள் தொகையில் ரொம்ப குறைவான, கிட்டத்தட்ட ஒரு 3 கோடி மக்கள் தொகையை கொண்ட ஒரு நாடு. இப்படி ஒரு சின்ன நாட்டுல அங்க வாழக்கூடிய 75% இருக்கக்கூடிய இளைஞர்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக வெளிநாடுகளுக்கு சென்று சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதான் அங்க இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. ஒரு நாட்டு கிட்டத்தட்ட 5000 பேர் ஒரு நாள்லயே பாத்தீங்கன்னு சொன்னா வெளிநாடுகளுக்கு போறது அப்படிங்கிறது அங்க நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அங்க என்ன பொருளாதாரம் இருக்கு, அங்க என்ன அரசியல் ஸ்திரத்தன்மை இருக்கு, என்ன வேலை வாய்ப்பு இருக்கு அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. அங்க இருக்கக்கூடிய உள்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், குறிப்பாக வந்து ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்க போராட்டத்தை கட்டி அமைக்கிறாங்க. நீங்க வந்து ஒரு எங்களுக்கு நிலையான ஒரு வேலை கொடுக்கணும், எங்க வேலைகளை வந்து உத்தரவாதம் செய்யணும், பணி நிரந்தரம் செய்யணும், இது மாதிரி கோரிக்கைகளை முன்வைத்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு ஒரு முறை போராட்டம் அப்படிங்கிறது அங்க நடக்குது. அப்படி ஒரு 10 மாசத்துல கிட்டத்தட்ட ஜூலைக்கு முன்னே ஒரு 10 மாதங்கள் பார்த்தோம்னு சொன்னா 4000 போராட்டம் 10 மாதங்கள் நடந்திருக்கு. அப்ப தினந்தோறும் போராட்டம் போராட்டம் நடத்தி தான் தன் வாழ்க்கையே நடத்தணும்ன்றது நிலைமை தான் அங்க இருக்கக்கூடிய எல்லா வர்க்கத்துக்கும் இருக்கு. அவங்க வந்து விவசாயிகளா இருக்கலாம், தொழிலாளர்களா இருக்கலாம், இப்படி அரசு ஊழியர்களாக இருக்கலாம், இல்ல பல்வேறு வகைகள்ல ஒரு நுண்கடன் வாங்கி அதனால பாதிக்கப்பட்டவர்களா இருக்கலாம். அப்படி எங்க தொட்டாலும் அங்க வந்து பிரச்சனை தான். அப்ப இப்படி சமூக வலைத்தள தடை என்பது ஏதோ தனிப்பட்ட ஒரு விஷயம் இல்லை, அவங்க வாழ்வாதாரத்தோடு சேர்ந்த ஒரு விஷயமா இருக்குன்னு தான் நம்ம பாக்குறோம்.
இப்படி அன்றாடம் நடக்கக்கூடிய பல்வேறு போராட்டங்களின் விளைவாக இந்த போராட்டம் வந்து இன்னைக்கு வெடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான். நீங்க அன்னைக்கே என்ன நடந்துச்சு, ஒரு சில பத்திரிகையாளர்கள் அன்னைக்கு வந்து அந்த போராட்டத்தை தொடங்குறாங்க. அன்னைக்கு அந்த அளவுக்கு, அதாவது மற்ற வலைதளங்கள்லாம் தடை செய்யப்பட்டிருந்தா கூட டிக்டாக் போன்றது வந்து ஏற்கனவே அங்க வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. வேற சில வகையிலையும் வந்து அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி தான் அவங்க ஆர்கனைஸே பண்றாங்க. இந்த ஜென்சி தலைமுறை எப்படி ஒரு இடத்துக்கு ஆர்கனைஸ் ஆறாங்க, போராட்டங்களை கட்டியமைக்கிறாங்க, தன்னுடைய கோபங்களை வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா இந்த இணையதளங்கள் மூலியமா தான், வலைதளங்கள் மூலியமா தான் அவங்க வந்து செய்யறாங்க. ஏன்னா இந்த தலைமுறை என்பதே அதோட பிறந்தது. அவங்க அதுலதான் அவங்க கையாளுறாங்க, அதுலதான் பல்வேறு விஷயங்களையும் வந்து அவங்க செய்யறாங்க. அப்ப இங்க நாட்டுல நடக்கக்கூடிய பல்வேறு ஊழல்களை, பல்வேறு விஷயங்களை அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளருடைய பிள்ளைகள் எப்படி வந்து சொகுசா இருக்கிறாங்க, எப்படி வந்து இந்த அவங்க வளமா இருக்கிறாங்க, அந்த போராட்டங்களே சொல்றாங்க. அவங்க எல்லாம் மட்டும் நல்லா வாழ்க்கையை வாழ்வாங்க, எங்க வாழ்க்கை இவ்வளவு மோசமா இருக்கணுமா அப்படின்னு ஒப்பிட்டு பாக்குறாங்க. அப்ப அந்த ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்குமான ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது பிரமிப்பா இருக்காங்க. ஆட்சியாளருடைய பிள்ளைகளா இருக்கட்டும், இந்த இவருடைய பிள்ளைகள் வந்து எப்படி வந்து சொகுசா வாழ்றாங்க, எப்படி வந்து பார்ட்டி பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் இணையதளங்கள்ல இவங்க பாக்குறாங்க. இதெல்லாம் இந்த போராட்டங்களை போராடக்கூடியவர்கள் பதிவு செய்யறாங்க நம்ம பாக்குறோம். அந்த அளவுக்கு ஒரு பணக்காரருக்கும் ஏழைகளுக்குமான அந்த ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது பிரம்மாண்டமா அங்க இருக்கு அப்படிங்கிறது, அதை எதிர்த்த போராட்டமாவும் இதை சேர்த்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தான். அப்ப இந்த போராட்டங்கள் அந்த நேபாளுடைய அரசியல் பொருளாதார சூழலை ஒட்டி நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். இதில் அவர்களே சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து நாடாளுமன்றத்தை எரித்ததோ இல்ல இந்த மாதிரி அமைச்சர்கள் பல்வேறு இந்த விஷயங்கள்லாம் இந்த வன்முறையை நாங்க செய்யல. ஏன்னா இப்ப நீங்க அந்த போராட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த நாட்டையே அந்த ஊரையே சுத்தம் செய்யறது யாரு அப்படின்னா அந்த ஜென்சி தலைமுறை தான். இப்ப எல்லாமே கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அவர்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை மாற்றத்தை ஏற்படுத்தணும், ஒரு விஷயத்துல விளைவை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற கண்ணோட்டம் இருக்கு. ஆனா அதை எப்படி செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. அப்ப இந்த வன்முறையை நாங்க செய்யல, வேற யாரோ ஊடுருவி தான் செஞ்சுட்டாங்க அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு வெளிப்படையா இந்த தலைமுறை சொல்றதை நம்ம பாக்குறோம், பல்வேறு ஊடகங்களை பாக்குறோம். நேபாளில இருந்தே வரக்கூடிய ஒரு பத்திரிகையும் வந்து சில விஷயங்களை வந்து சொல்றாங்க, அதையும் நம்ம கணக்குல எடுத்துக்கணும். ஏன்னா சமீபத்தில் நடந்திருக்கக்கூடிய பல்வேறு போராட்டங்கள்ல, குறிப்பா மன்னராட்சியை நாங்க மீட்போம் அப்படின்னு சொல்லி நடந்த போராட்டங்கள்ல ஒரு பத்திரிகையால எரிச்சு கொலை செய்யப்படுறாரு. அப்போ இங்க நடந்த இப்போ சமீபத்தில் நடந்த இந்த வன்முறைக்கு கூட அவர்கள் வந்து காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நேபாளில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை வந்து சொல்றாங்க. அப்ப கண்டிப்பா அதை நம்ம கணக்குல எடுத்துக்கணும் அப்படின்னு தான் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. அப்ப இப்படி ஒரு நேபாளில் நடந்த போராட்டம் என்பது அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பார்க்க நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். நேபாளத்துல அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்படிப்பட்ட ஒரு சூழலை யார் பயன்படுத்திக்க முற்படுறாங்க அப்படின்னா பிற்போக்கு சக்திகள். குறிப்பா வந்து ராஷ்டிரிய பிரஜாதந்திர கட்சி அப்படின்ற ஒரு கட்சி, கிட்டத்தட்ட அது India வில் இருக்கக்கூடிய பிஜேபி கட்சியை போல ஒரு இந்து ராஷ்டிரம் அப்படின்னு சொல்லாட்டி கூட இந்து ராஜ்யத்தை வந்து அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான
கோட்பாடுகளை கொண்ட ஒரு கட்சி இப்ப வந்து மேலிருந்து வருது அப்படிங்கிறது ஒரு அபாயமானதா இருக்கு. ஏன்னா 2017ல ரொம்ப சொற்ப வாக்குகளை பெற்ற இவங்க 2022ல நாடாளுமன்ற தேர்தல் அங்க வருது. அதுல கிட்டத்தட்ட 14 இடங்களை வந்து கைப்பற்றுறாங்க, வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இல்லையா, ஒரு மிகப்பெரிய அபாயமா இருக்கு. இப்படிப்பட்ட இந்த இந்து சித்தாந்தத்தை முன்வைக்கக்கூடிய இந்த மாதிரியான கட்சிகள்லாம் சேர்ந்துதான் இன்னைக்கு மன்னராட்சியை வந்து திரும்ப கொண்டு வரணும் அப்படிங்கிற கோரிக்கைகளை முன் வச்சு போராட்டங்கள்லாம் கட்டி அமைச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலிருந்தே இந்த போராட்டங்கள்லாம் இவங்க செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு தொடக்கமாக பாத்தீங்கன்னா மார்ச் 9ஆம் தேதி ஞானேந்திர ஷா வந்து காட்மாண்டுக்கு வர்றார். நேபாளுடைய தலைநகரத்துக்கு அங்க இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டுக்கு வரும்பொழுது கிட்டத்தட்ட 10,000 பேர் கூடி முழக்கங்களை வந்து எழுப்புறாங்க. என்ன எழுப்புறாங்கன்னா, ராஜாவிற்காக அரச மாளிகையை காலி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி முழக்கங்களை எழுப்பி போராட்டங்களை கட்டி அமைக்கிறாங்கன்னு பாக்குறோம். அந்த மாதிரி பல்வேறு இந்த ஆண்டிலே பாத்தீங்கன்னா பல்வேறு கட்டங்களை போராட்டங்களை வந்து செய்யறாங்க, கைது செய்யப்படுறாங்க 90க்கும் மேற்பட்டவர்கள். இது யாரால முன்னெடுக்கப்படுதா? இந்த ராஷ்டிரிய பிரஜாதந்திர கட்சி மாதிரியே ராஷ்டிரிய பிரஜாதந்திர கட்சி நேபாள் இன்னொரு கட்சி இருக்கு. இப்படி இதை போன்ற பிற்போக்கு கட்சிகள்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 40 கட்சிகள் அமைப்புகள்லாம் இணைந்துதான் இந்த கோரிக்கைகளை முன் வச்சு மீண்டும் நாங்க மன்னராட்சியை கொண்டு வருவோம், நேபாளை வந்து ஒரு இந்து நாடாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி கோரிக்கைகளை முன் வச்சு போராடுறாங்க. அந்த கான்ஸ்டிடியூஷனல் மோனார்கி அப்படிங்கிறத திரும்ப கொண்டு வரணும்ன்றதான் இவங்க வைக்கக்கூடிய ஒரு பிற்போக்கான கோரிக்கையா இருக்கு. இப்ப இது ஏன் வந்து முன்னேறந்து வருதுன்றதை நம்ம சேர்த்து பார்க்கணும். நேபாள் எப்படிப்பட்ட நாடு? இப்ப ஏற்கனவே கிட்டத்தட்ட India போலதான் 80% இந்துக்களால் நிறைந்த ஒரு நாடாக, உலகத்திலேயே இந்து நாடுன்னு அறிவிக்கப்பட்ட நாடாக, இந்த 2006க்கு முன்னாடி அறிவிக்கப்பட்ட நாடாக இருந்த நாடுதான் நேபாள். அங்க சட்டத்தின்படியே அங்க வந்து சாதி ஆதிக்கம் அப்படிங்கிறது வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான். இப்ப மக்கள்லாம் போய் ஏதாவது தலித்துகள் போய் வந்து குளத்துல தண்ணி எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து குற்றம். அதை பார்த்துட்டு சொல்லலைன்னா உன் மேலேயும் வந்து சட்டம் பாயும். இந்த அளவிற்கு ஒரு ஒரு சாதி ஆதிக்கம் அப்படிங்கிறது சட்ட வகைப்பட்டு அங்க வந்து நடைமுறையில இருந்துச்சு அப்படின்னு சொன்னா எப்படிப்பட்ட நாடா இருக்குன்னு நம்ம கற்பனை பண்ணி பார்க்கணும். இப்படிப்பட்ட ஒரு நாடு இந்த குறிப்பிட்ட ஒரு 17 ஆண்டுகளாகத்தான் இந்த குறிப்பிட்ட மாற்றங்களையாவது அடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்ப அதனால மீண்டும் மன்னராட்சிக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறத கேட்கக்கூடிய நிலையில இருக்கு. ஏன்னா பார்ப்பனர்கள் ஏதோ ஒரு வகையில பார்ப்பனர்கள் தான் வந்து அதிகாரத்துல இருக்கிறாங்க. அவர் பிரதமரா இருக்கலாம், அமைச்சர்களா இருக்கலாம், அதிகாரிகளா இருக்கலாம். கிட்டத்தட்ட நேபாளத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆளும் வர்க்கத்தினுடைய மிகப்பெரிய பிரிவு யாரு? 80% பாத்தீங்கன்னா பார்ப்பனர்கள்னு சொல்லலாம். இப்போ பார்ப்பனர்களும் இங்க நம்ம சத்திரியர்கள் சொல்ல போல அங்க அவர்கள்லாம் சேர்ந்துதான் இன்னைக்கு வந்து மீண்டும் இழந்த சொர்க்கத்தை மீட்பது அப்படிங்கிற வேலையில வந்து இறங்கிட்டு இருக்காங்க. இது மக்களோட கோரிக்கைனா மக்களோட கோரிக்கை கிடையாதுங்க. மக்கள் யாருமே மன்னராட்சி திரும்பி வரணும் அப்படிங்கிறதெல்லாம் பெரும்பான்மை மக்கள் விரும்ப கிடையாது. இந்த ஒரு கும்பல், இந்த பார்ப்பன ஆதிக்க சாதி இந்த கும்பல் மட்டும்தான்
திரும்ப மன்னராட்சி வரணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சு போராடிட்டு வராங்க. இதற்கு ஆதரவு தரக்கூடிய வகையில India இருக்கு. நம்ம ஒரு அக்கம் பக்கமா இருக்கக்கூடிய நாடு. இங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில இருக்கு. மோடி அமித்ஷா கும்பல் நமக்கு தெரியும். அவங்க நோக்கமே அப்படிங்கிறது India வுல ஒரு இந்து ராஷ்டிரத்தை அமைக்கணும். இந்து ராஷ்டிரம் என்பதே என்ன அப்படின்னு சொன்னா மொத்தமா அகண்ட பாரத்தை உள்ளடக்கியதுதான். அப்ப பக்கத்து நாடு நேபாள், இலங்கை, பாகிஸ்தான் எல்லாம் மொத்தமா தூக்கி உள்ள போடுன்றதான் இவனுங்க நோக்கம். அதுதான் நீங்க வந்து இவனுங்க பல்வேறு திட்டங்கள்ல கூட இவங்க நடைமுறைப்படுத்துறானுங்கன்னு பாக்குறோம். அப்படி நேபாளத்தையும் தன்னுடைய ஒரு எக்ஸ்டெண்டட் நாடாகத்தான் இவனுங்க பாக்குறானுங்க. அதுல குறிப்பா சித்தாந்த ரீதியா இவனுடைய இந்து ராஷ்டிர கனவு இருக்கு இல்லையா, அப்ப அங்க வந்து மன்னராட்சியை நிறுவனம், இந்த மாதிரி பிற்போக்குத்தனங்களுக்கு வந்து வழிவகுக்கணும் அப்படிங்கிறது இவங்க திட்டமிட்டே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. அந்த நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் இவர்களை வந்து இவங்களுக்கு தெரியாம நடக்காது அப்படிங்கிறதான் நடைமுறை யதார்த்தமா இருக்கு. அதை நல்லா நம்ம உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா, அங்க உள்நாட்டுல நடக்கக்கூடிய இந்த ஷா, இந்த ஞானேந்திர ஷா தான் கடைசி மன்னரா இருந்தாரு. அதற்கான இந்த ஊர்வலங்கள்ல இங்க இருக்கக்கூடிய யோகி ஆதித்யனுடைய புகைப்படத்தை கையில பிடிச்சிட்டு போறாங்க அப்படின்னா யாரு அப்படின்னு நமக்கு அப்பட்டமா தெரியுது. இங்க உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிறது அந்த எல்லையை நேபாளோட பகிர்ந்துக்குது. அப்ப உத்தரப்பிரதேசத்துக்குள்ள நடக்கக்கூடிய எல்லையில நடக்கக்கூடிய சகாக்கள்ல நேபாளத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து பங்கேற்கிறாங்கன்ற செய்தியும் வந்து நம்ம பத்திரிகைகளையும் பல்வேறு வகையிலும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இப்படி இங்க யோகி ஆதித்யநாத்துக்கு அங்க வந்து ஒரு மிகப்பெரிய வேல்யூ இருக்கு. எப்படி அந்த செல்வாக்கு உருவாகுதுன்னா, அங்க ஏற்கனவே மன்னராட்சியாக இருந்த மன்னர் பரம்பரையாக இருந்த அந்த ஷா கும்பல், கடைசியாக மன்னராட்சி நடத்திய அந்த ஷா கும்பலுக்கும் இங்க யோகி ஆதித்யநாத்துக்கும் ஒரு உறவு இருக்கு. எப்படிப்பட்ட உறவு அப்படின்னா, இங்க கோரக்நாத் அப்படிங்கிற அந்த மடத்தினுடைய மடாதிபதியாக இப்ப வந்து யோகி ஆதித்யநாத் இருக்காரு. இந்த மடாதிபதிகளுக்கும் அங்க இருக்கக்கூடிய ஷா வம்சத்திற்கும் ஒரு தொடர்ச்சியான உறவு இருக்குன்ற அடிப்படையில யோகி ஆதித்யநாத்துக்கு அங்க ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு. இப்ப இதையும் பயன்படுத்தி கொண்டு இங்க பிஜேபி நேரடியா அங்க வளரணும் அப்படிங்கிற நோக்கத்துல வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்க பிஜேபி என்பது போல அங்க என்ஜேபி, நேபாள் ஜனதா பார்ட்டின்னு சொல்லி நேரடியாக ஒரு கட்சியை தொடங்கி அதுல வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களோட வானர படைகள் இங்க இருக்கு இல்லையா, விஎஸ்பி போன்ற கட்சிகளும் அங்க வந்து கிளைகள் வந்து நேரடியா வந்து தொடங்கி வேலை செய்யுது. RSS போன்ற கும்பல் தான் பல்வேறு பெயர்கள்ல வந்து அங்க இயங்கிட்டு இருக்கு. இப்படி நேபாளில் ஒரு இந்து ஆட்சியை அமைப்பதற்கான வேலைகள்ல பிஜேபியும் வந்து இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கறதான் பல்வேறு தரவுகள் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு போக்கு சக்திகள் கைப்பற்ற நினைக்கும் பொழுதே உலக அளவுல இருக்கக்கூடிய அரசியல் சூழல் அப்படிங்கிறதும் நேபாளை வந்து தாக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா India விற்கும் சீனாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு குட்டி நாடு தான் நேபாள். அப்ப இந்திய அமெரிக்க ஆதிக்கமும் சீனா வந்து கைப்பற்றணும்னு நினைக்கிறது, இப்படி ஒரு போட்டா போட்டியில தெற்காசியா முழுக்க சமீபத்தில் பல்வேறு நாடுகள் மீது பல்வேறு ஆதிக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதுல நேபாளும் வந்து விதிவிலக்கு கிடையாது. நேபாளையும் எப்படி உலக இந்த அரசியல் சூழல் பாதிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. தெற்காசிய நாடுகள்ல இலங்கை எழுச்சி வந்து நம்ம சமீபத்துல பார்த்திருக்கோம். இலங்கை எழுச்சி எப்படி நடந்தது?
அமெரிக்கா அங்க ஒரு பொருளாதார நெருக்கடியை திட்டமிட்டே உருவாக்குச்சு அப்படிங்கிறது தான். IMF மூலியமாக அவங்களுக்கு கொடுத்த அந்த நிதிகளை எல்லாம் வந்து நிறுத்துறதன் மூலியமாக உள்நாட்டுல மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியை வந்து ஏற்படுத்துச்சு. குறிப்பா பெட்ரோல், டீசல் அதனுடைய ஏற்றுமதியையும் நிறுத்தினதுனால உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி. கிட்டத்தட்ட நீங்க பெட்ரோல் டீசல்லாம் வாங்குறதுக்காக கியூல வந்து மக்கள் நின்னாங்க, பால் கிடைக்காம இப்படி ஒரு ஒட்டுமொத்தமாக திவால் நிலைக்கு திட்டமிட்டு இலங்கை வந்து தள்ளப்பட்டுச்சு அப்படிங்கிறது தான். ஏன் நீ சீனாவுக்கு வந்து சீனாவோட போக கூடாது அப்படிங்கிறதா ஒரே நோக்கம். அப்படி வெறும் இலங்கை மட்டும் கிடையாது, அது பிறகு பாகிஸ்தான் நீங்க எடுத்துக்கோங்க. பாகிஸ்தான்ல ஒரு ஜனநாயக பூர்வமாக ஆட்சியில நின்னு எலெக்ஷன்ல வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி இம்ரான் கானை தூக்கி உள்ள வைக்கிறது. ஏன்னா சீனாவோட அவர் வந்து கொலாபரேட்டா இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து ஆட்சியிலே நிக்க கூடாதுன்னு ஜெயில தூக்கி உள்ள வச்சு இவர்களுக்கான ஆளை நிக்க வச்சு அங்க ஜெயிக்க வச்சுட்டாங்க. இப்படி ஏதோ ஒரு வகையில தெற்காசிய நாடுகள்ல தனக்கான ஒரு பொம்மை அரசு தான் இருக்கணும் அப்படின்னு வந்து அமெரிக்கா திட்டமிட்டு பல வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல வங்கதேசமும் விதிவிலக்கு இல்லை. ஷேக் ஹசீனாவை வந்து மொத்தமா தூக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதே வேலையை தான். அப்ப வந்து ஒரு நெருக்கடியை வந்து உருவாக்குறது, அதன் மூலியமா அதை ஆட்சி கவிழ்ப்பு செஞ்சு தனக்கான ஒரு ஆளான முகமது யூனுஸை வந்து அவங்க கொண்டு வராங்க. ஏதோ NGOல ஒர்க் பண்ணாருன்னு சொல்றாங்க, அவர் அமெரிக்கா ஆள் அப்படிங்கிறது தான். இப்படி தெற்காசிய நாடுகள்ல தனக்கான ஆட்களை வந்து நிறுவதன் மூலியமா தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக்கிறது அப்படிங்கிற வேலையை வந்து அமெரிக்கா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்ப மொத்தமா அதனுடைய ஒற்றை துருவ அந்த வல்லாதிக்கம் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிக்கிட்டு வருது, அப்படியே வந்து சரிஞ்சுக்கிட்டு வருது. குறிப்பா ஆப்பிரிக்க நாடுகள்ல சாஹில் பிராந்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்பிரிக்க நாடுகள்ல மக்கள் போராட்டங்கள் வந்து வெடிக்குது. மேற்கத்திய நாடுகள், குறிப்பா அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் எங்க நாட்டை வந்து கொள்ளடிக்க கூடாது, எங்களுடைய வளங்கள் என்பது எங்களுக்கானது அப்படிங்கிற ஒரு சுயசார்பான போராட்டங்கள் அங்கெல்லாம் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இதன் விளைவாக பழைய மாதிரியே வந்து அங்க ஆதிக்கம் செய்ய முடியாதுன்ற நிலைமை அமெரிக்கா வந்து தள்ளப்படுது. இப்போ ஒரு பிராந்தியத்துல தன்னுடைய ஆதிக்கம் குறையுது அப்படின்னு சொன்னா தன் சந்தைக்காக மற்ற நாடுகளை மேலும் சுரண்டுறது அப்படிங்கிறது இங்க ஏகாதிபத்தியங்களுடைய விளைவு. அப்படி அங்க ஆப்பிரிக்க நாடுகள்ல ஒரு சரிவு ஏற்பட்டது அப்படிங்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய தெற்காசிய நாடுகள்ல தன்னுடைய இருக்குப்படியை வந்து அதிகப்படுத்துது அமெரிக்கா. அதன் ஒரு விளைவாகத்தான் இன்னைக்கு வந்து நேபாளிலையும் வந்து பல நெருக்கடிகளை வந்து உருவாக்கியிருக்கு. குறிப்பா India மீது பாத்தீங்கன்னா 50% வரி விதிப்பு நம்ம பார்த்திருப்போம் சமீபத்துல. இந்த 50% வரி விதிப்பு அப்படிங்கிறது இந்திய நாட்டை இங்க இருக்கக்கூடிய சந்தையை கைப்பற்றுவது அப்படிங்கிற ஒரு போக்கு இருந்தாலும் இதை வந்து India முற்றிலுமா நீ அடிமை நாடா இருக்கணும், நீ பிரிக்ஸ் கூட்டமைப்புல இருக்கக்கூடாது, எந்த கூட்டமைப்புல இருக்கக்கூடாது. ஏன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்புன்றது என்ன, இவனுக்கான அல்டர்னேட்டிவ் அவன் பேசுறான், டாலருக்கு எதிராக நாங்க இன்னொரு நாணயத்தை வந்து சந்தையில விடுவோம்னு பேசுறான். மொத்தமா காலியாயிடும், ஏற்கனவே சரிவில் இருக்கக்கூடிய அமெரிக்கா மொத்தமா காலியாயிடும் அப்படின்ற அடிப்படையில பிரிக்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய India, பிரேசில், சீனா இந்த மாதிரி பல்வேறு நாடுகள் மீது மிகப்பெரிய வரி விதிப்பை விதித்து தன்னை கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையை செஞ்சுட்டு இருக்கான்னு பாக்குறோம். நேபாள் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. நேபாள் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, ட்ரம்ப் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு பல்வேறு நாடுகளுக்கு USAID என்ற அடிப்படையில பல நிதிகள் வந்து ஒதுக்கப்படுது. அவருடைய நலத்திட்டங்களுக்காக. அந்த நாடு வந்து பின்தங்கிய நாடா இருக்கு அப்படிங்கிறதுனால சில நலத்திட்டங்களுக்காக நிதி வந்து அமெரிக்கா கொடுத்துட்டு இருக்கு.
அதை வந்து ட்ரம்ப் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருப்பது நிறுத்துறாரு. அதுல நேபாளுக்கான USAID நிதியை வந்து நிறுத்தப்படுது. இதனால மிகப்பெரிய நெருக்கடிக்கு நேபாள் தள்ளப்படுது. இந்த USAID நிறுத்தத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா பல்வேறு திட்டங்கள் நேபாளுக்கும் அமெரிக்காவுக்கும் போடப்பட்டிருக்கும் இல்லையா? அந்த திட்டங்கள் ஒப்பந்தங்களுக்கான நிதியை வந்து நிறுத்துறாங்க படிப்படியா. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை வந்து நேபாளுக்கு ஏற்படுத்துது, பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது தான். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சமீபத்துல இருந்த ஒரு சர்மான்றவர் சீனாவோட ஒரு நெருக்கமா இருக்கிறாரு அப்படிங்கிறதும் வந்து ஒரு காரணமா வந்து பார்க்கப்படுது. அப்போ India வா இருக்கட்டும் அமெரிக்காவா இருக்கட்டும் நேபாள் வந்து சீனாவோட உறவு வச்சுக்கிறது அப்படிங்கிறது விரும்புறது இல்லை. அப்ப இதை வந்து காரணமா வச்சு தெற்காசியாவில தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக்கிறதுக்காகவும் இந்த வேலைகள் நடக்குது அப்படின்னு நம்ம சேர்த்து பார்க்கிறோம். அப்ப India மீது விதித்த இந்த 50% வரி விதிப்பு அப்படிங்கிறது இந்த உள்நாட்டில் இருக்கக்கூடிய India முழுக்க இருக்கக்கூடிய 140 கோடி மக்களுடைய சந்தையை கைப்பற்றுவது அப்படிங்கிற நோக்கத்தோடு இந்த பிராந்தியத்துல தெற்காசிய பிராந்தியத்தில் தன்னுடைய அடியாளா வந்து India எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அடிமை நாடா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அழுத்தத்தை வந்து அமெரிக்கா கொடுத்து இதையெல்லாம் கணக்குல எடுத்துக்கிட்டு தெற்காசிய பிராந்தியத்துல இங்க வந்து பல எழுச்சிகள் நடக்கலாம், போராட்டங்கள் நடக்கலாம், ஆட்சி கவிழ்ப்பு நடக்கிறதெல்லாம் தனக்கான ஒரு பொம்மை அரசை, தனக்கான ஒரு எடுபிடி அரசை அமெரிக்கா நிறுவ துடிக்கிறான் அப்படிங்கிறது சேர்த்து நேபாளில பார்க்கணும். அப்ப அதை கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த மக்கள் போராட்டங்களில் ஈடுபடக்கூடிய அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த உலக அரசியலையும் பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்துறோம். இப்ப இந்த நேபாள் போராட்டத்துல ஜென்சி தலைமை தாங்கி நடத்தும் பொழுது ஜென்சி போராட்டத்தை எப்படி பாக்குறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது. ஜென்சி போராட்டம் ஒண்ணுமே கிடையாது, இது இளைஞர்கள் தன்னெழுச்சியா ஒரு கோவத்துல இதெல்லாம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுமானா அப்படி பார்க்க முடியாதுங்க. ஏன் அப்படி பார்க்க முடியாது? எதை பத்தி பேசுறாங்க? இப்படி பேசக்கூடிய நபர்கள் என்ன பேசுறாங்கன்னா, இது ஒரு வன்முறையா போயிருச்சு, தலைமை இல்லாம போயிருச்சு, அதை நம்ம பரிசீலிக்கலாம். ஆனா இந்த வன்முறை இது வன்முறையா போனுச்சுன்னு பேசுற யாருமே முதல் நாள் அமைதியாக மாணவர்கள், ஸ்கூல் மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் தான் அந்த போராட்டத்துல கலந்துக்கிறாங்க. 19 பேரை சுட்டு கொல்லுது இந்த அரசு. இப்படி ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு அரசு வன்முறைய அரசு கட்டமைத்து விடுது. அதுல 19 உயிர்கள் வந்து கொல்லப்படுது. இதுதான் ட்ரிகர் ஆகி அடுத்தடுத்து போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு போய் வன்முறையா வெடிச்சதற்கு காரணம் அரசு தான். இதை யாருமே பேச மறுக்கிறாங்க. இப்ப எந்தவித ஒரு அடிப்படையுமே இல்லாம இத்தகைய போராட்டம் வெடிச்சிட முடியுமா ஒரு நாட்டுல? அமெரிக்கா வந்து உள்ள வந்து சதி செஞ்சிருச்சு, இல்ல உள்நாட்டுக்கு பிற்போக்கு சதிகள் வந்து இல்ல பின்னாடி இருக்காங்க அப்படின்னு பேசுறதெல்லாம் ஏதோ எந்த அடிப்படையும் இல்லாம யாரும் பயன்படுத்திக்கல. அந்த அடிப்படை தான் நம்ம இவ்வளவு நேரம் பேசியிருக்கோம். உள்ள இருக்கக்கூடிய அரசியல் பொருளாதார நெருக்கடியும், ஒரு அரசு என்பதே ஒரு ஸ்திரமற்ற தன்மையில இருக்கிறதையும், எப்படி ஊழல் மயமாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இவ்வளவு நேரம் இந்த காணொலியில பார்த்திருப்போம். இந்த அரசியல் சூழல் தான் இத்தகைய ஒரு போராட்டத்திற்கு வந்து விளைவிச்சிருக்கு அப்படின்னு பாக்குறோம். அப்ப இது எதை நோக்கி எதை கோருது அப்படின்னு சொன்னா, உள்நாட்டுல ஒரு மாற்று அப்படிங்கிறத வந்து மக்கள் கோர்றாங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு ஆயுத போராட்டம், ஆயுத புரட்சி செய்து ஆட்சி அதிகாரத்தை மாற்றி எந்த விளைவும் நமக்கு ஏற்படலை அப்படின்னும் பொழுது இந்த ஸ்திரமற்ற தன்மையை மாற்றி ஒரு மாற்றை உருவாக்கணும் அப்படிங்கிறது அங்க மக்களா இருக்கட்டும், ஜென்சியா இருக்கட்டும், எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதனாலதான் புதுசு புதுசா வரக்கூடிய ஒரு பாப் பாடகர் கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் அங்க ஒரு மேயராக ஆக முடியுது. இல்ல இதை எதிர்த்து ஊழல் எதிர்த்து பேசக்கூடிய ஒரு நபரை வந்து நீங்க வாங்க பிரதமரா வாங்கன்னு சொல்லி ஜென்சி தலைமுறை சொல்றாங்க, விரும்புறாங்கன்ற கருத்துல எங்க வருது? ஒரு மாற்று. அப்ப ஒரு அரசியல் மாற்றை அங்க விரும்புறாங்க, அதற்கான தலைமை இல்லை அப்படிங்கறதான் இப்ப இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான பிரச்சனை. இலங்கையில ஒரு எழுச்சி நடந்துச்சு, வங்கதேசத்துல ஒரு எழுச்சி நடந்துச்சு. ஆனா இலங்கையில யார் வந்தது? அமெரிக்காவுடைய கைக்கூலி ரணில் விக்ரமசிங்கே வராரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா முகமது யூனிஸ் வராரு வங்கதேசத்துல. அப்படி ஒரு எழுச்சி நடந்தாலும் அந்த இறுதியாக அந்த ஆட்சியை கைப்பற்றக்கூடியவர்கள் யாருன்னு சொன்னா அமெரிக்க கைக்கூலிகள் தான் கைப்பற்றுறாங்க. அது மக்களுக்கான மக்கள் ஆட்சியாக அங்க மாற்றி அமைக்கப்படல. அப்ப இது எதை கோருது அப்படின்னு சொன்னா புரட்சிகர கட்சியின் தேவையை வந்து கோருகிறது. உலகம் முழுக்க தன்னெழுச்சியான போராட்டங்கள் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு அப்படின்னா பல்வேறு போராட்டங்களை பாக்குறோம். இப்ப தன்னெழுச்சியான போராட்டங்களுடைய விளைவு என்னன்றதை நம்ம பேசணும். அப்போ ஒரு புரட்சியின் கர கட்சியின் கீழ் ஒரு இலக்கை நோக்கி ஒரு சித்தாந்த அடிப்படையில் அணி திரட்டப்பட்ட ஒரு போராட்டம் அப்படிங்கிறத ஒரு விளைவை நோக்கி போக முடியும். நமக்கான ஒரு அரசை வந்து நிறுவ முடியும் அப்படிங்கிறத ஒரு யதார்த்தமான உண்மை. அந்த அடிப்படையில் புரட்சிகரின் கட்சியின் தேவையை தான் இது உணர்த்துது. நீங்க நேபாள பாத்தீங்கன்னா இவங்க சுஷீலா கார்கே அப்படிங்கிறவங்க கூட இந்திய அரசினுடைய சார்பான ஆள் அப்படிங்கிறதா இன்னைக்கு ஊடகங்கள்லாம் பேசப்படுது. இன்னும் வரக்கூடிய காலங்களை தான் அது உறுதியாக்கப்படும். அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா போராட்டமும் ஒரு பயனற்றதா போய் முடியறதுக்கான நிகழ்வு தான் நடக்கும். அப்ப நாம் ஒரு புரட்சிகர கட்சியின் கீழ் அணிதிரண்டு ஒரு இலக்கை நோக்கி ஒரு தீர்வை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதை தான் நேபாள் போராட்டமும் நமக்கு உணர்த்தியிருக்கு. ஜென்சி தலைமுறையும் ஒரு புரட்சிகர கட்சியில் அணிதிரண்டு தன்னுடைய போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்த வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு நாங்க சொல்றோம். நன்றி, வணக்கம்.